சார், இந்த தீய சக்திகள் இருக்கு இல்லைங்களா, அது நம்மையும் நம் இல்லத்தையும் அண்டாமல் இருக்க ஏதாவது வழிமுறை கொடுங்க சார். அப்படி அண்டி இருந்தால் அதை எப்படி அகற்றலாம்?
அகற்றலாம். அதாவது இந்த தீய சக்திகள் வாழ்க்கையில வந்துருச்சு வச்சுக்கோங்களேன், நல்ல வீட்டுல கருணாகம் புகுந்த மாதிரி அப்படிங்கிறாங்க. ஒரு வாழ்க்கை நல்லா இருக்கிற வாழ்க்கையில உயர்ந்து இருப்பாங்க, ஆனால் திடீரென்று ஒரு சரிவு ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உடல்நல குறைவுகள் ஏற்படும். ஏன் இந்த வீட்டில் அப்படி நடந்துகிட்டே இருக்கு? சிலருக்கு இந்த அகால மரணங்கள் சில வீடுகளில் நடந்துகிட்டே இருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி, தீய சக்திகள் நிறைய புகுந்துகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இதை எப்படி விரட்டலாம்னா ரொம்ப எளிமையான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் ஒரு ஸ்வஸ்திக் வால் ஹேங் வாங்கி மாட்டிடலாம் ஒன்று. இல்லை அப்படின்னா ஸ்வஸ்திக் படம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வீட்டு வாசல்ல ஸ்வஸ்திக் சிம்பலை வரைந்தால் கூட போதுமானது. ஸ்வஸ்திக் சிம்பலை வீட்டு வாசல்ல வரைந்து தினமும் வீட்டு கதவை திறந்த பிறகு ஒரு 3 முறை ஓம் கம் கணபதையே நமகான்னு அந்த ஸ்வஸ்திக் சிம்பலை பார்த்து சொல்லணும். இந்த ஸ்வஸ்திக் சிம்பல்ங்கிறது விநாயகருடையது இல்லையா, ஓம் என்ற பிரணவ மந்திரத்துடைய அமைப்பு தானே அது. அதனால நாம வந்து அந்த ஸ்வஸ்திக் சிம்பலை பார்த்து ஓம் கம் கணபதியே என்று 3 முறை சொல்லி வந்தால் வீட்டிற்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி நுழையாமல் வீட்டிலே பாசிட்டிவ் எனர்ஜி பெருகும், எல்லோருக்கும் நலம் விளையும்.